அப்போ ஆடியோ வேறு மறந்துடுறீங்கண்ணா. நாளைக்கு ஒழுங்காக போயிட்டு நாளைக்கு
அப்புறம் சாமியார் கேமரா திருடபுரம் எந்திரிச்சு நானும்
எப்போ எப்போ
எந்திரிக்கிறேன்.
வாரா கருப்பு வந்துட்டா கருப்பு.
ஒரு
இந்த எல்லாமே எதிர்த்து வந்தா என்ன? ஏன் பொட்டக்காட்டுல கருப்பசாமி ஆட போறாங்களா? வாங்கம்மா, எல்லாம் முன்னாடி வாங்கம்மா. கருப்பனோட முகத்துல முளைக்கிறதுக்கு நம்மள கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் எல்லாம் தூரத்துல ஓடி ஓடி போயிருக்கீங்க, ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் என்ன? வாங்க, வந்தாதான் கருப்பசாமி ஆடி காவி குடிப்பாங்களா? கோழி சவுக்கு வீட்டுக்கு கொண்டு போயிருவோம். ரொம்ப ரொம்ப வா சாமி,
ஏய்.
வா தம்பி. தம்பி சரத்து சரத்து டேய் சரத்து வா, வாசு தம்பி. அங்க நிக்கிற வந்தா இல்லம்மா, ஏமா அங்க நிக்கிற? வாங்க வாங்க, எல்லாம் கொலை போற வாங்க பையன். ஏன் தூரத்துல நிக்கிற? வாங்க முடியல. அங்க வேற ஓரத்துல ஆகிட்டு எல்லாம் ஒரே சாமி பேட்டரிக்கு போறாங்க, அங்க ஓடும். இப்படி வந்துருங்க எல்லாமே. கோட்டைக்கு விட்டு வேட்டைக்கு போகும் சரணம் வாங்க சாமி. சாமியெல்லாம் பூசருதான் சுடையது காவி. எல்லாம் கை தட்டு, எல்லாம் கை தட்டு, எல்லாம் கை தட்டு, எல்லாம் கை தட்டு, கை தட்டு, கும்மி அடி, கும்மி அடி, விசிலடி, விசிலடி. ஆனா கோழி எடுத்து, கோழி எடுத்து கொடுங்க. ஆனா கோழி எடுத்தாலும் ஒரு ஆளு ஒரு சேவல் கூட, சேவல் ஒரு சேவல் கூட. குடிக்கிட்டா குடிக்கிட்டா குமர் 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 குமர்.
ஆள புடி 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 ரெண்டு சாமியா.
புடி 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 ரெண்டாள் புடி, அவர் ரெண்டாள் புடி, புடியாச்சு. ஐயோ புடி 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 புடி. பிடிக்கிறதுக்கு ஆள் வேணும். கருப்பசாமி ரெண்டு பேரும் வீமை வச்சுக்குமே மோசமானவங்க. சின்ன கருவு பெரிய கருப்புனா இவங்க செல்லும். ஆமா, பிடிக்கிறதுக்கு ஆள் வந்திருக்கு, பத்தாது, ஆளெல்லாம் பத்தாது. ஆமா, கீழே மேல வந்துருக்கு.
அண்ணே ஆளு பத்தாது, தயவு செய்து ஆளு வந்தா தான் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா தான் காவியை கொடுக்க முடியும்.
வா வாங்கள்.
ரெண்டு பேருமே வெயிட்டான ஆளு, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க வாங்க.
ரெண்டு பேரும் ஹைட்டு வெயிட்டு வந்து எல்லாம் பிடிக்கிறதுக்கு வாங்க. இல்லைன்னா கருப்பசாமி அருவாளை ஏற மாட்டாங்க.
செம்மண்ணிலே
வாங்கம்மா வாங்க அண்ணே வாங்க அண்ணே. பிள்ளை கீழே வைக்கிட்டு புடிங்க போனேன் புடிக்கலே போகணே.
நீ வானே இங்க.
ஆளை விடு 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 விடுங்கண்ணே. தூக்கி தூக்கு அருவாளை தாண்டி. ஏய் பீட குறையுதா? பீட குறையாது இல்ல. தூக்கு அருவாளை. ஆ ஏய் வர்றாரா அங்கே மாறாரா இட்டி முழங்க கருப்பசாமி வாழ்வீச்சு தாண்டிடுங்க. பஞ்சரத்தங்குட்டி பவண்டா பட்டிகார கருப்பசாமி. கைதட்டு கைதட்டு எல்லாம் கைதட்டு. வயிற்ற போட்டு அமுக்காம நெஞ்ச போட்டு அமுக்காம இடுப்பை மட்டும் பிடிக்கணும். ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி இருந்தீங்க, ரெண்டு பேருமே வெயிட்டான ஆளு. பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. அலெக்சனே வண்டியில அந்த மண்ணெண்ணெய் அடிச்சுட்டு மண்ணெண்ணெய் எடுத்து ஊற்றி விடுப்போம். வேமா ஓடு ஓடு ஓடு, உடம்பு குறையிட்டு காலையில ஓடு போ. சட் போனேன். அந்த மண்ணெண்ணெய் எடுத்து வந்து ஊற்றி பத்த சொன்னேன் போனேன். வேமா போ சுத்துருன்னா குமுக்கியான ஓடுறா. டேய் முன்னாடி கிடக்கு ட்ரெயின் சீட்டு எடுத்து வேமா ஓடுறான். நீ என்னடா பிள்ளை பத்த பொம்பளை ஓட போறாங்க.
அவன் காலில் ஆணியா. ஏ வண்டியில மாட்டிருப்பாரு.
பொறுமை சாமி, பொறுமை பொறுமை.
வண்டியில வந்து கோயிலுக்கு போறேன்.
மக்கள் கம்மியா இருக்கிறாங்க, பரவலா உட்காந்து பாக்குறாங்க. பக்கத்துல வந்தா என்ன
போறியா? போடா அங்க.
உள்ள போட கோயில்னா உண்டியா எடுக்க போறியா?
கோயில் உண்டி எடுக்க போறியா? போடா அங்க போடா.
பக்கத்துல வாங்க,
அதை மாட்டிக்கு பாரு, அந்த மாட்டிக்கு பாரு. ஏய் அவனுக்கு நல்ல நாளே கண்ணு தெரியாதா அவனுக்கு?
ஏ மாட்டி கண்ணு தெரியலையா?
ஐயோ
பின்னாடி போடாடே. காதுல என்னத்தான் வச்சிருக்கான்னு தெரியல. நானே பின்னாடி முன்னாடி போனா நானே மாத்தி சொல்றேன்.
யாரு பாரு,
அந்த பீடி நெருப்பு கோழி ஒண்ணு முன்னாடி இருக்கிற ஆட்ட கேளு. எடுத்துட முடியாது, எடுத்துட முடியாது நறுக்கு.
ரவுண்டு போடணுமாண்ணே?
அந்த சாமி கொஞ்சம் ஊத்தி விடு, இந்த சாமி கொஞ்சம் ஊத்தி விட்டு பத்த சொல்லு.
ஏ ஏ பந்தத்துல ஊத்தி விடுறா. நீ பாட்டுல மேல
தூக்கி பத்த ஊத்துறா,
ஐயோ டேய் ஏன்னா
இங்க ஊத்துறா. எல்லாம் கிறுக்கு பூஜையை மாதிரியே திரியிறாங்க.
உன்னைய சேர்ந்தவங்களா அப்படிதான் இருப்பாங்க.
தீப்பிடி இருந்தா பத்த வச்சு விடுங்கண்ணே, பத்த வச்சுண்ணே.
டேய் எதோடா ஊத்து போடா, பத்த வச்சுட்டு தீ
அண்ணா பொட்டி இருந்தா பத்தாங்க.
அந்த லைட்டர் கொண்டு வந்து பத்த வச்சு விடுங்கண்ணே.
டேய் இங்க வா, கொண்டு வாடா, தேவைப்படும்டா, கொண்டு வாடா.
பொறுமை சாமி, பொறுமை பொறுமையா சாமி, கொஞ்சம் பொறுமை பத்த வச்சு கொடுக்குறோம்.
தம்பி குஞ்சு இங்க பாருக்கு.
குச்சி உள்ள இருக்குப்பா,
அவன் எடுத்து கொடுத்தா எடுத்து எடுத்து கொடு.
இங்க இருக்க எடுத்துருவாப்பா.
என்ன நடுங்குதா?
வாப்பா, காலையில சுறுசுறுப்பா இருவா.
என்ன கட்டியா இருக்கு?
ஆ ஆ ஆ விடுங்க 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 விடுங்க. கைதட்டு கைதட்டு கைதட்டுங்க. ஆமா, அறுவாளை தூக்கு தூக்கு சாமி.
எல்லாம் கைத்தட்டு, எல்லாம் கைத்தட்டு, கைத்தட்டு, எல்லாம் கும்பி அடிக்க, கும்பி அடிக்க. எல்லாம் வேற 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 சொல்லாம சொல்லாம கைத்தட்டு, அழகா கைத்தட்டு, அருமையான கும்பல் அருமையான கூட்டம் ஐயா. வாடா ஹருப்பா, வாடா ஹருப்பா. ஆஹா ஓ ஆ கிளுக்கு கிளுக்கு. புடி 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 தாலிய புடி, தாலிய புடி, சாமியை புடி, சாமியை புடி. ஐயோ புடிங்க புடிங்க, மோசமான சாமி, ஓடி போடு ஓடி போடு, புடிங்க புடி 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 புடி. ஐயோ புடிங்க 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 புடிங்க.
இங்கே போயிடுச்சா சாமி?
அலெக்ஸ்
ஆ
அண்ணே, இந்த கோழி கோழி சேவல் வாங்கிட்டு போனேன். கோழி சேவல் வாங்கிட்டு கூட கருப்பு கிட்ட கொண்டு போங்க, கொண்டு போங்க.
பச்சை ரத்தம் குடிப்பவன்.
அருவாளை ஏறும் பொழுது கொடுக்கணும் கோழியை. அங்கே கருப்பு கிட்ட ஒரு சாமியை கூட்டி வர முடியும். போய் எந்த சாமியை காவி குடிக்க போதுன்னு தெரியல. பெரிய கருப்பான் சுடிப்பானா சின்ன கருப்பான் சுடிப்பானான்னு தெரியல. அந்த பந்தத்தை அப்படியே நூறு இருக்கு. அந்த பந்தத்தை கையில் எடுத்து கொடு, கை பந்தத்தை கையில் எடுத்து கொடு, சாமி கிட்ட எடுத்துக்கொடு, எடுத்துக்கொடு, எடுத்துக்கொடு. சாமி பொன்னாண்டவா பொறுமடா. வாராரு வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு, வாராரு வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு, வானத்துக்கு பூமக்கு தாமட்டு மகட்டி வாராரு. ஓட்டு பாரு. ஏ வாராரு வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு,
வாராரு வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு.
வானத்துக்கு பூமிக்கு தாமட்டு மகட்டி வாராரு.
வானத்துக்கு பூமிக்கு தான் வடிவம் கொண்டு வாராரு.
ஏ சிவக்க சிவக்க வெத்தல போட்டு சிரிச்சுக்கிட்டே வாராரு,
சிவக்க சிவக்க வெத்தல போட்டு சிரிச்சுக்கிட்டே வாராரு.
சிவக்க சிவக்க வெத்தல போட்டு சிரிச்சுக்கிட்டே வாராரு.
செவந்த பத்தல போட்டு சிரிச்சுக்கிட்டே வராரு.
போட்டுக்கிட்டு அடிக்க குத்தி வராரு.
வெள்ள வெள்ள குதிரை ஏறி வேகமாக வராரு.
வராரு வராரு நம்ம கருப்பசாமி வராரு.
வராரையா வராரு, கருப்புசாமி வராரு, வராரையா வராரு.
அருவாள் அருவாள் வாங்க, அப்படி அருவாள் வாங்க. அப்படி ஒரு நான் ஒரு அஞ்சு பேர், ஒரு அஞ்சு நான் மூணு பேர், மூணு பேர் பிடிக்கணும். வா அருவாள் வாங்க, அருவாள் வாங்க. சாமி கிட்ட கருப்பு சாமி கிட்ட அருவாள் வாங்க வாங்க. குருசாமி குருசாமி பொறுமையா பொறுமையா. அப்படியே முன்னோக்கி வாங்க, அப்படியே முன்னோக்கி வாங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க. இங்க வா, இங்க வா, இங்க வா. அருவாளை கொண்டுட்டு இங்க வா. பந்தத்தை ஒரு நாள் பத்த வை. தீயில பந்தத்தை ஒரு நாள் பத்த வைங்க.
அட பத்த வைங்கப்பா. நெசமே போ, மண்ணெண்ணெய் ஊத்திட்டா.
அண்ணே இங்கிட்டு நாலு பேருக்கு நாலு பிடிக்கணும். வாங்க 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 வாங்க. அருவா பிடிக்க ஆள் வரணும். கருப்பசாமி மோசமான சாமி, அது முக்கியமான சாமி. அருவாள் ஏறி காவி குடிக்கும் போது
அதாவது நம்ம
எங்கிட்டு மூணு பேர் அங்கிட்டு மூணு பேர் பிடிக்கணும். அருவாள் ஏறுக்கு அப்புறம்
நம்ம பகுதிக்கு சொல்ல வேண்டியதில்லை. தயவு செய்து எல்லாருமே அறுவலை பிடிச்சா நமக்கு புண்ணியம். ஏன்னா உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. நம்ம ஆளுகளுக்கு முடியாங்க. அறுவலை
வாங்கலே அந்த ஊதா கலர் சட்டை.
வாங்க, அருவா பிடிக்கிறது வாங்க. இளைஞர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆனா இருடா டேய், இருடா டேய், டேய் டேய்.
இளைஞர்கள்லாம் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பக்கத்துல வாங்க. கருப்பசாமியை பிடிச்ச அந்த காய் இலகுவான நேரத்துல காய் பிடிக்கிற காட்சியை பார்க்கணும். அந்த காட்சியை பார்க்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். தெய்வத்தை யாரும் நம்ம நேர்ல பார்த்திருக்க மாட்டோம். இந்த மாதிரி மனித ரூபத்துல தான் பார்க்க முடியும்.
யாருமே பக்கத்துல வர மாட்டேங்கிறாங்க.
தயவு செய்து வாங்க. அண்ணே அறுவலை முட்டைக்குள்ள இறக்கி முடியல, மேல யாராலும் தூக்கிடக்கூடாது. பின்னாடி சாமியை பிடிச்சிக்கிற ஒரு நாலஞ்சு பேர் இருக்குங்க.
முழங்காலுக்கு கீழே பிடிங்கி.
இறக்குன ஆளு அவர் ஏற்கனவே
இந்த எல்லா ஆண்கள் பெண்கள் அனைத்து பேருமே வந்து பக்கத்துல வந்து கருப்பசாமி அருவாள் மேலே ஏறினதுக்கு அப்புறம் வந்து கருப்பசாமி முகத்துல முழிக்கணும். உங்களுக்கு என்னென்ன அருள்வாக்கு வேணுமோ அதெல்லாம் கேட்கலாம். வாங்க அப்படியே கருப்பசாமிகிட்ட என்னென்ன அருள்வாக்கு வேணுமோ, குழந்தை புத்திர பாக்கியம் இல்லாத குழந்தை புத்திர பாக்கியமும், திருமண பாக்கியம் இல்லாத திருமண பாக்கியமும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் இடம்பொருள் வாங்குவதற்கெல்லாம் கருப்பன் காவி குடிக்கக்கூடிய நேரத்துல எல்லாமே அருள்வாக்கு கேட்கிறோம் வந்து கேட்கலாம். வாங்க வாங்க அப்படி வாங்க.
நல்லா மாட்டி விடுறாரு. மாட்டி விட்டு ஓடி விட்டாப்புல அவரு. கூப்பிடுங்க அவரை.
டேய் இருடா, டேய் இருடா, அவதிக்கு கொள்வாங்க. எல்லாம் எல்லாம் வாங்க.
அட அம்மா
இந்த ரோட்டில் நிக்கிறதுல வரக்கூடாதா? ஐயா தள்ளி வச்சுக்காங்களா? வாங்க வாங்க, எல்லாம் பக்கத்துல வாங்க. கருப்பசாமி முகத்துல முழிச்சா உங்களுக்கு பிடிச்ச பீடை பண்ணி எல்லாம் விட்டு விலகிற. வாங்க அப்படியே வாங்கம்மா, பக்கத்துல வாங்கம்மா, எல்லாம் வாங்கம்மா, வாங்கம்மா அப்படியே எல்லாம் பக்கத்துக்கு.
வாங்க, வராதது அங்கிட்டே நின்றுக்க.
அருவா பிடிக்க ஆள் பத்தாது, நானே இன்னொரு ஆள் பிடிக்கணும். இன்னொரு ஆள் இந்த சைடு பிடி, ரெண்டு பேர் தான் பிடிக்கிறீங்க.
ஊருக்குள்ள விடல எல்லாரும்.
ஆனா அருவாள் ஏறணும்னா கோழியை கொடுக்கணும், இல்லைன்னா உங்க கழுத்து போயிடும். ஆமா, அருவாளை கீழே தழைச்சு பிடி, கீழே தழைச்சு பிடி. ஆஹ் நீங்க வாசிங்க.
எல்லாம் கைத்தடு கைத்தடு கைத்தடு. அப்படி அருமை அருமை. விசில விசில் ஆட்களை விசில் அடிக்கலாம். குலவப்போடு குலவக்காரி குலவப்போடுறி குலவக்காரி அறுவடாக ஆகா. நடந்தால் நாட்டை குலுங்கும் நாகமணி ஓசையிட்டோம். நடந்தால் நாட்டை குலுங்கு நாகமணி ஓசையிட்டோம். ஆ எல்லாம் வேக வேக கைத்தட்டு வேக கைத்தட்டு அப்படியா? எல்லாம் இன்னொரு ஆள் படி, அறுபது இன்னொரு ஆள் படி.
நாகமணி
ஆறு ரூபா அறுபா பிடிக்க ஆள் பார்த்தா, அறுபா பிடிக்க ஆள் பார்த்தா, இன்னொரு ஆள் படி, இன்னொரு ஆள் படி.
அண்ணா முட்டை கீழே இறக்கி பிடிக்கணும், முட்டை கீழே இறக்குங்கண்ணே.
ம் ம் ஆ கோழி ஆ கோழியை கொடு கோழியை கொடு கோழியை கொடு கோழியை கொடு புடி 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 புடி. அப்படி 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 அருமை அருமை.
அண்ணே கைய விடு, கைய விடு, கைய விடுங்கண்ணே.
எல்லாம் கையை விடு கையை விடு.
கைய விட்டு ஆளை பிடிக்கிறேன்.
இடு இடுப்ப இடுப்ப மட்டும் பிடி. ஆ பூதி அப்படி. எல்லாம் கைத்தட்டு கொலா போடு கொலா போடு.
பூதி பூதி.
கைத்தட்டு இல்ல கைத்தட்டு. Come on guys. ஆ போடா போடுறா சாமி. அருமடா அருமடா. வாங்க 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 பக்கத்துல வந்து எல்லாம் கருப்பசாமி பக்கத்துல முழுங்க அப்படியே வாங்க அப்படி வாங்க பக்கத்துல வாங்க. யார் யாரு என்ன வரவு கேட்கணும் வந்து கேட்கலாம். வாங்க அப்படியே வாங்க. கருப்பசாமி வந்து என்ன வர வேண்டும் வந்து கேளுங்க. அப்படியே உங்களுடைய மனசுல என்ன குறையா இருந்தாலும் கேட்டு பாருங்க. அப்படியே கருப்பர் சொல்வாரு.
கைதட்டு கைதட்டு கைதட்டுங்க. ஆ பொறுமைசாமி.
கருப்பசாமி ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய நேரத்துல யார் யாரு என்னென்ன வர வேணும்னு வந்து கேட்கலாம். சாமி வாக்கு சொல்லுவாங்க. உங்களுடைய குறை எதுவாக இருந்தாலும் சாமிகிட்ட சொன்னா அது வந்து என்ன வர உங்க மனசை நினைச்சிருக்கிறது அப்படியே கருப்பை சொல்லுவார். அப்படியே வாங்க வாங்க வந்து கேளுங்க. அப்படியே சாமிக்கு என்ன குறைன்னு கேளுங்க. அப்படியே கேளுங்க கேளுங்க.
போறடா, நான் போய் கேட்டு வரேன்டா. ஐயோ
ஏய் ம் டேய் ம் ஏய் கருப்பன் தான்டா. டேய் ஆ மலையாள கருப்பன். டேய் ம் வீண் சொல்லு பழி சொல்லு. ஏய் ஏளனமா பேசுறவங்க எல்லாத்துக்கும் முன்னாடியும் டேய் இந்த கருப்பனோட வாக்கு என்னைக்கு வீண் போகாதா. டேய் இது கருப்பனோட வாக்குடா. ஏய்
அப்படியே உள்ள தூக்கிட்டு வாங்க. உள்ள தூக்குங்க. அப்படியே செந்துக்கா தூக்குங்கண்ணே. இளைஞருக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்கய்யா. புடிங்கய்யா, தூக்குங்கய்யா, தூக்கு செந்துக்கா தூக்கு, உள்ள தூக்குங்க. அப்படியே பின்னாடி கொண்டு வாங்க. மெதுவா தூக்கிட்டு வாங்க. இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி வாங்க. கருப்புசாமி அந்த கோழி எடுத்து ஓரமா போட்டுருங்கண்ணே, கோச்சுக்காம. எல்லாம் முன்னாடி வாங்க. நைட்டு இந்த அளவுக்கு கூட்டத்தை காணாம. எவன் நல்ல தூக்கம் கொடுக்கலாம் மழை நேரத்துக்கு அதுக்கும். வாங்க வாங்க முன்னாடி வாங்க, வந்து உட்காருங்க. வாங்க எந்திரி வாங்க வாங்க, இப்படி வந்து உட்காருங்க. பெத்தாயா வந்துருச்சு. உட்காருங்க சாமி, அப்படி உட்காருங்க உட்காருங்க. வாங்க வாங்க முன்னாடி இப்படி வந்து உட்காருங்க. உள்ள கண்ணாடியை காட்டு, கண்ணாடியை காட்டு, கண்ணாடியை காட்டு.